ஆனா இதே நிலைமை இப்போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனா அந்த கடையில் அப்படி கால் எடுத்து வச்சா போதும், 10 பேர் ஓடி வரான். ஏன்னா இவன் இந்தியன், இந்தியன் நிச்சயமா வந்து வாங்குவான், பொருளாதார அடிப்படையில உயர்ந்து விட்டான் என்று நினைக்கிறார்கள் உலக அளவிலே. அதுக்கு ஒரு காரணம் யார் என்று சொன்னா நான் சொல்வேன், அது பிரதமர் மோடி அவர்களால் தான். ஏன்னா எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பருவமழையின் சீற்றத்திற்காக துபாயில் ஒரு மாநாடு நடக்குது. இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் போயிட்டு மோடி கூட செல்ஃபி எடுத்துக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, இங்க வந்து ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவன் மோடி ஒழிகன்றான். யோ, நல்ல தலைவர்கள் தான் வாழ்கன்னு சொல்லி பழகுங்க. அவருக்கு நீ ஓட்டு போடுறதா இல்லையான்னு அப்புறம் முடிவு பண்ணுங்க. இருக்கிற ஒரு தலைவரை இந்தியாவின் பெயரை உயர்த்தி இருக்கிறார். ஓடோடி வந்து கை கொடுக்கிறார் ஜோ பைடன், அமெரிக்க ஜனாதிபதி. அப்ப உலகத்தின் பார்வையிலே இந்தியாவை உயர்த்தி இருப்பவர் பிரதமர் மோடி என்பதை மனதில் ஆழமா வச்சுக்கோங்க. அதான் நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட சரத்குமார் கூட்டணி வைக்க போகிறான்னு நினைச்சீங்கன்னா நினைச்சுக்கோங்க, நினைச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஊழலற்ற ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள். சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் வெற்றி வாகை சூடி இருக்கிறார்கள், சும்மா சூடல. நான் மதவாதத்துக்கெல்லாம் எதிர்த்து வந்தான், அவர்களோடு ஒத்து போவதற்காக சொல்லவில்லை. ஜாதி மத பேதத்துக்கு கடந்து சமத்துவத்தை விரும்புகிறவன் தான் நான். அதனால தீவிரமாக அதை பத்தி இந்த மதம் தான் வேணும்னு சொல்றதை நான் வந்து கண்டிப்பா எதிர்ப்பேன். ஆனா நல்ல தலைவர்கள் இருக்கிறார்கள் என்று சுட்டி காட்டுவதற்கு நான் தயங்க மாட்டேன்.